வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு ஓடி உழைத்து கொண்டு தான் இருப்போம். ஆனால் என்னைக்காவது செட்டில் ஆயிட மாட்டோமா, கோடீஸ்வரன் ஆயிட மாட்டோமா, பணக்காரன் ஆயிட மாட்டோமா அப்படின்ற எண்ணம், ஆசை எல்லோருக்கும் இருக்கும். இந்த வருடம் அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் கிடச்சிரும், அடுத்த வருடம் இந்த மாதிரி ஒரு ஜாக்பாட் கிடச்சிரும் அப்படின்ற எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும். வருடங்கள் தான் ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் அதுக்கான அதிர்ஷ்டம் ஒவ்வொரு துறையில் ஒவ்வொரு வழியில் கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். அப்படி ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த துறையில் இந்த வழியில் உங்களுக்கு உங்களை வாழ்க்கையில் அம்பானியாக மாற்றக்கூடிய யோக வாய்ப்பு, கோடீஸ்வரனாகக்கூடிய யோக வாய்ப்பு கிடைக்க போகுது. ஸோ அதை பற்றி தான் விரிவாக விளக்க பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, ரிஷபராசியை பொறுத்தவரை உழைக்கும் வர்க்கத்தினர் கண்டிப்பாக வந்து இளமையிலே வறுமைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இளமையிலே கூடுதல் பொறுப்புகளை தலையில் தூக்கி சுமக்கக்கூடியவர்கள் நீங்கள். ஸோ ஹார்ட் ஒர்க்கு அப்படின்றதுக்கு கொஞ்சம் கூட அஞ்ச மாட்டீங்க சார். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல்ல நான் சொல்லக்கூடியது ஆன்மீகம், மருத்துவம், கல்வி. இந்த மூன்று துறைகளில் ஏதாவது ஒரு துறையில் ஆல்ரெடி நீங்கள் கால் தடம் பதித்திருந்தால் அந்த துறைகளின் மூலமாக உங்களுக்கு பண லாபங்கள் கிடைக்கும். ஆன்மீகம், புதியல், லாட்டரி டிக்கெட்டு போன்ற விஷயத்தின் மூலமாக கிடைக்க வாய்ப்புண்டு. கல்வித்துறையில் பெரிதளவு லாபங்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. படித்த படிப்புனால பெரிய அளவு ஒரு யோகங்களோ ஒரு ஜாப்போ பெரிய அளவு அரசாங்க உத்தியோகமோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? மருத்துவத்துறையில் பெரிதளவு ஒரு லாபத்தை பார்க்க போகிறீர்கள் இந்த வருடத்தில். சரிங்களா? இதற்கு அடுத்தபடியாக குறிப்பிட்டு பூர்வீக சொத்து, வெளிநாடு யோகம், வேற்று மதத்தவர்கள். ஸோ இதனால் பெரிய லாபங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்போ வேற்று மதத்தவர்களுடைய தொடர்போ அல்லது பூர்வீக சொத்து பிரச்சனையோ அல்லது வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்போ கிடைச்சா பயன்படுத்திக்கங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு அதனால் ஒரு பெரிய லாபங்கள் உண்டு. சரிங்களா? அதே போல் தொழில் ரீதியான விஷயங்கள், ஸோ இம்போர்ட் எக்ஸ்போர்ட், ஏற்றுமதி இறக்குமதி, கமிஷன் அடிப்படையில் ஒரு வியாபாரம், பொருளை கைமாற்றி விடுறது, ரியல் எஸ்டேட் வியாபாரம், இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். சொத்து பங்குகள் உங்களுக்கு வரேன்னா வந்து தீரும். கமிஷன் அடிப்படையில் எந்த ஒரு துறையை பார்த்தாலும் அந்த துறையினால் லாபம் பார்ப்பீங்க. ஜவுளித்துறை ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் மிகுந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். ஓகேங்களா? மேலும் மறைமுகமான வேலை தொழில், ஸோ இல்லீகல் பிஸ்னஸ்ஸு, அதனால் கொஞ்சம் பணவரை பார்க்குறதுக்கு வாய்ப்புண்டு. மேலும் கிரானைட்டு, கல்குவாரி மற்றும் இரும்பு சம்பந்தமான வியாபார தொழில்கள், கால்நடை, ஆடு மாடு கோழி வளர்ப்பு, இதன் மூலமாக பெருத்த லாபங்கள் பார்ப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிலக்கரி சம்பந்தமான நெய்வேலி சுரங்கம் போன்ற இடத்துல அணு ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய இடங்கள், அணுமின் நிலையங்கள் மற்றும் ரயில்வே டிபார்ட்மெண்ட், இதில் எல்லாமே பெரிய அளவு ஒரு சம்பள உயர்வோ பெரிதளவு பெர்மனண்ட்டான, அதாவது நிரந்தரமான ஒரு கான்ட்ராக்டு, பெரிய ஒரு லாபம் பார்க்குற ஒரு அமைப்பெலாம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு.
ஸோ இப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த துறையில் இந்த வழியில் உங்களுக்கு பண லாபங்கள் கிடைக்கும். அதே போல் மிதுன ராசி, கன்னி ராசி, மீன ராசி, தனுசு ராசி இந்த ராசியில் பிறந்தவர்கள் மூலமாக அந்த பண லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ நீங்கள் கோடீஸ்வரனாகிறதுக்கும் அம்பானி போல் ஆவதற்கான வழி இவர்கள் மூலமாக கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. வாய்ப்பை பயன்படுத்திங்க. மேலும் பணங்காசு உங்கள் வீட்டில் நிலையாக தங்குறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் கண்டிப்பாக குரு பகவானுக்கு தேன் அபிஷேகம் வியாழக்கிழமை அன்னைக்கு செய்து விட்டு வர கண்டிப்பாக உங்களுக்கு பணம் காசானது தங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெரிதளவு பண லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஸோ இந்த வந்து நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro News சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.